வண்டி இந்த பாலை தூத்து கொடுக்க சொன்னாங்க. ஊருக்கு
உடச்சி சாக்கடை தண்ணியெலாம் வீட்டில் ஊற்றி ஒரே மலம் காவாய் தண்ணி சாக்கடை தண்ணி.
Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு கேடுகட்ட ஆட்சி, கேவலமான ஆட்சி இதுவரை நடைபெற்றதே கிடையாது. ஆளும் அதிகார வர்க்கத்தை யாரெல்லாம் கேள்வி எழுப்புகிறார்களோ, ஆளும் அதிகார வர்க்கத்திற்கு எதிராக யாரெல்லாம் களமாடுகிறார்களோ, ஆளும் அதிகார வர்க்கத்தினுடைய ஊழல் முகத்திரையை யாரெல்லாம் கிழித்து சந்தி சிரிக்க வைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் கொல்லப்படுகிறார்கள், அல்லது அவர்களுடைய வீடுகள் சூறையாடப்படுகிறது, அல்லது அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மிரட்டப்படுகிறார்கள். இதற்கு உதாரணம் தான் இன்றைக்கு காலை நடைபெற்ற சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டின் மீதான தாக்குதல். காலையில சுமார் ஒன்பது முப்பது மணி இருக்கும். அப்ப கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர் சவுக்கு சங்கர் அவர்கள் வசிக்கக்கூடிய அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு அந்த சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டின் கதவுகளை உடைத்துக் கொண்டு உள்ள நுழைந்து சவுக்கு சங்கருடைய தாயார் கிட்டத்தட்ட அறுபது வயதிற்கு மேல இருக்கும், அவங்க தாயாரை மிரட்டி தாக்குதல் நடத்தி அவர் மீது அந்த சமயத்துல அவங்க தாயாருக்கு போன் பண்ண சவுக்கு சங்கர் போன் பண்ணும்போது அந்த போனை புடுங்கி சவுக்கு சங்கருக்கு வீடியோ கால் பண்ணி சவுக்கு சங்கரை பச்சை பச்சையாக கேவலமாக அசிங்கமாக திட்டி அவங்க தாயாருக்கும் சவுக்கு சங்கருக்கும் கொலை மிரட்டல் விடுத்ததோடு மட்டுமல்லாமல் வீட்டுக்குள்ள இருந்த அனைத்து பொருட்களையுமே அடித்து உடைத்து சேதாரமாக்கியதோடு நிறுத்திவிடாமல் மனித மலம் உட்பட சாக்கடை கழிவுகளை கொண்டு வந்து வீடு முழுவதும் வாசற்படி முழுவதுமே அள்ளி தெரிச்சு விட்டு இவனுக்கு கொலை மிரட்டல் விடுத்துட்டு பட்ட பகல்ல கொலை மிரட்டல் விடுத்துட்டு கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் அந்த வீட்டு வாசல்லே சவுக்கு சங்கருக்காக காத்து நின்று போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய உறுதுணையோடு நடந்திருக்கிறது. சவுக்கு சங்கர் இந்த நியூஸை பார்த்துட்டு உடனடியாக அவசர அழைப்புல காவல்துறையினரை தொடர்பு கொண்டு தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனா அந்த இடத்துக்கு எத்தனை பேர் போயிருக்கணும்? கிட்டத்தட்ட ஒரு இருபது காவல்துறையாவது போயிருக்கணும்ல. ஏன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் அந்த போராட வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு இருபது ஒரு பத்து காவல்துறையினராவது அங்க போயிருக்கணும். ஆனால் ஒரே ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ஒரே ஒரு கான்ஸ்டபிள் மட்டும்தான் அந்த சம்பவ இடத்துக்கு போயிட்டு சும்மா ஒப்புக்கு சப்பானி போல நின்னுகிட்டு வேடிக்கை பார்த்திருக்கிறார்கள் இவருடைய அத்துமீறல்களை. பட்ட பகல்ல எங்கேயாவது இப்படி ஒரு கேவலமான நிகழ்ச்சி நடைபெறும்? சவுக்கு சங்கர் வீட்டை தாக்கியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, போன டிசம்பர் ஆறாம் தேதி அம்பேத்கர் அவருடைய நினைவு தினம் வந்தது. அந்த நினைவு தினத்துல தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு கழிவுநீர் அகற்றும் ஊர்திய தமிழ்நாடு அரசு சார்பில் செல்வ பெருந்தகை அவர்கள் கொடுத்த ஐடியாவின் பேர்ல தமிழ்நாடு அரசு சார்பில் எல்லாருக்கும் வழங்கினாங்க. அந்த வாகனங்கள், அந்த கழிவுநீர் சுத்திகரிக்கக்கூடிய வாகனங்கள் கிட்டத்தட்ட இருபது லட்சத்திலிருந்து முப்பத்தி ஐந்து லட்சம் வரை மதிப்பிடக்கூடியது. அந்த வாகனங்களை செல்வ பெருந்தகைகளுக்கு வேண்டியவர்களுக்கு அந்த வாகனத்தை வாங்கி கொடுத்தாரு. இவர் தான் பிளான் பண்ணி அந்த வண்டிகளை அவருக்கு வேண்டியவருக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
அதை பராமரிக்கக்கூடிய நிறுவனமும் செல்வ பெருந்தகையினுடைய ஒரு உறவினருடைய நிறுவனம். இது அப்பட்டமான விதிமுறை மீறல், இது அப்பட்டமான ஊழல் நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருப்பாரு. அதுல இந்த துப்புரவு தொழிலாளர்கள் குடித்து விட்டு படுத்து தூங்குறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டிருப்பாரு. அது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது. அப்படி அவர் பேசியதற்கு அவர் மன்னிப்பு கேட்கணும், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காக இப்படி வீடு ஏறி போய் ஒரு தாக்குதல் நடத்தக்கூடிய சம்பவத்தை இதுவரையும் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் நாம பார்த்ததும் கிடையாது. உண்மையாகவே அவர்கள் துப்புரவு தொழிலாளர்களும் கிடையாது. சரிங்க, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பேசின வீடியோக்கு எங்க இப்ப போய் தாக்குதல் நடத்தணும், அப்ப ரெண்டு மாசம் வரைக்கும் என்னங்க புடிங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புதில்ல, இயல்பா சந்தேகம் எழும்புதில்ல. அப்ப உண்மையாகவே துப்புரவு தொழிலாளர்களை இழிவாக பேசியதற்காக தான் சவுக்கு சங்கரின் வீட்டின் மீது இத்தகைய தாக்குதல் நடந்தது அப்படின்னு நீங்க நம்பினீங்கன்னாக்க உங்களை விட மிகப்பெரிய முட்டா இந்த உலகத்திலே கிடையாது. ஏன்னா அவர் பேசி ரெண்டு மாசம் ஆகுது, ரெண்டு மாசம் வரைக்கும் யாருமே எதுவும் கண்டுக்கல. அப்ப எதற்காக சவுக்கு சங்கர் வீட்டின் மீது இத்தகைய தாக்குதல் நடைபெற்று அவங்க தாயாரை மிரட்டிருக்காங்க, அவங்க குடும்பத்தை மிரட்டிருக்காங்க, சவுக்கு சங்கரை மிரட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க, பகுஜன் சமாஜ் என்ற தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார்ல, அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல செல்வ பெருந்தகைக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு பேசினார்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கிறது என்று அந்த அதிகாரி சொன்னார். சார் எப்படி சார் சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டேன். இது போல் நேற்று நீங்கள் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டீங்க இல்லையா, அந்த பிஎஸ்பியோட தற்போதைய தலைவர் திரு ஆனந்தன் என்பவர் வீடியோவே போட்டிருக்காரு அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்க. சரி, அது அரசியல் ரீதியாக சொல்கிறாங்க.
அவர் பேசிய அந்த பேச்சுக்காக தான் இன்றைக்கு சவுக்கு சங்கருடைய வீடு தாக்கப்பட்டு அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல தொடர்புடைய திருவேங்கடம் அவருடைய என்கவுண்டர் எல்லாருக்குமே தெரியும். அது அப்பட்டமான மனித உரிமை மீறல், அது ஒரு போலி என்கவுண்டர் அனைவருக்குமே தெரியும். அப்ப அந்த என்கவுண்டரை அவசர அவசரமாக நிகழ்த்த வேண்டிய தேவை என்ன? யாரை காப்பாற்றுவதற்காக அந்த திருவேங்கடம் கொல்லப்பட்டார்? யாரை காப்பாற்றுவதற்காக, யாருடைய தகவல்கள் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக அந்த திருவேங்கடம் கொல்லப்பட்டார்னு பலரும் பலருக்கு மத்தியில கேள்வி எழுப்பினாங்க. பல அரசியல் கட்சி தலைவர்களும் கேள்வி எழுப்பினாங்க. சவுக்கு சங்கர் அவர்களும் இதே தான் சொல்லியிருப்பார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு திருவேங்கடத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், அதனால தான் திருவேங்கடம் போலியாக என்கவுண்டர் செய்யப்பட்டார்னு சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய ஆனந்தன் என்பவர் கூட ஒரு வீடியோ விட்டிருப்பாரு, ஒரு பேட்டியும் கொடுத்திருப்பாரு, இதுக்கு செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் இந்த சந்தேகத்தை அவர்கள் எழுப்பியிருக்காங்க. அப்போ உண்மை நிலை என்ன அப்படின்னாக்க, சவுக்கு சங்கரின் வீடு இன்றைக்கு தாக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் பேசினதாலதான் இந்த தாக்குதல் நடந்ததே தவிர துப்புரவு தொழிலாளர்களுக்காக ஒண்ணு இவர் கண்ணீர் வடிப்பதற்கு இவர் ஒன்னும் புரட்சியாளர் அம்பேத்கர் கிடையாது. செல்வ பெருந்தகை செல்வ பெருந்தகை ஒண்ணும் அப்படியே அவ்வளவு பெரிய இரக்க குணம் வாய்ந்த, அவ்வளவு பெரிய போராட்ட குணம் வாய்ந்த, அவ்வளவு பெரிய புரட்சியாளர் கிடையாது. இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்காக கண் கலங்குவதற்கு, அவர்களுக்காக போராடுவதற்கு பேசி ரெண்டு மாசம் ஆகுது, ரெண்டு மாசமா என்ன சார் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அப்ப இன்னைக்கு நீங்க தாக்குறீங்க, அவருடைய உள்நோக்கம் என்ன? அப்ப நமக்கு வந்த தகவலின்படி செல்வ பெருந்தகை என்ன பண்றாருனாக்க, நம்மளை கூட்டிட்டு போய் எங்கேயாவது ஜெயில உட்கார வச்சிருவானோ, அல்லது நம்மளை விசாரணை வரையத்துக்குள்ள இழுத்துட்டு போய் இவன் விட்டுருவானோ, இவனுடைய பேச்செல்லாம் அப்படித்தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலினை அணுகி இவனை இப்படியே விடக்கூடாதுங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்ல, ஏதாவது பண்ணுனுங்க, ஒரு சின்ன ஒரு மிரட்டல் காட்டி பார்க்கலாம், நீங்க கொஞ்சம் உதவணும் அப்படின்னு பேசின உடனே உதயநிதி ஸ்டாலின் தரப்புல இருந்து ஒரு முக்கியமான காவல்துறை அதிகாரிய, எல்லாருக்கும் தெரிந்த அதிகாரி தான், முக்கியமான காவல்துறை அதிகாரியினோட உதவியோடு இந்த மாதிரி பண்ணுவாங்க, காவல்துறை கண்டுக்காம அப்படி சும்மா மேலோட்டமா விட்டுடுங்க அப்படின்னு வாய்மொழி உத்தரவு பிறப்பித்ததாகவும், அந்த காவல்துறை அதிகாரியினுடைய துணையோடு தான், காவல்துறையினுடைய துணையோடு தான் செல்வ பெருந்தகையின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வாணிஸ்ரீ ஜெயக்குமார் என்பவர் கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்டவர்களை துப்புரவு பணியாளர்கள் என்ற பெயர்ல ரவுடி பயல்களை கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு சவுக்கு சங்கருடைய வீட்டை உடைத்து உள்ள புகுந்து இத்தகைய அராஜகத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இது முழுக்க முழுக்க சவுக்கு சங்கருக்கு மிரட்டல் விடக்கூடிய செயல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல என்னை பத்தி இனிமே நீ பேசக்கூடாது, என்னை பத்தி இனிமே நீ பேசினாக்க வா உயிருக்கும் ஆபத்து கிடையாது, வா வீட்டையும் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, தொலைச்சு போடுவேன் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இப்படி ஒரு தாக்குதலை இன்னைக்கு நிகழ்த்திருக்காங்களே தவிர துப்புரவு பணியாளர்களை இழிவுபடுத்தியதற்காக இன்றைக்கு சவுக்கு சங்கருடைய வீடு தாக்கப்படவில்லை. இது முழுக்க முழுக்க ஜனநாயக விரோதமானது. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு நடந்துருச்சு, நாளைக்கு எங்களுக்கு நடக்கலாம், நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம், அல்லது இந்த திமுக ஆட்சி ஆளும் அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர் யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அப்ப இந்த அராஜக போக்கை நாம் கண்டுகொள்ளாமல் கண்டிக்காமல் தவறி போனாக்க நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். நீங்க பாருங்களேன், காலையிலிருந்து இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. மதியம் ரெண்டு மணி வரைக்குமே இந்த திமுக தூக்கி போடக்கூடிய எச்சி எலும்பு பொறுக்கக்கூடிய ஊடகங்கள் எதுவுமே வாயை திறக்கல. அதாவது இணையத்துல கத்திக்கிட்டு இருப்பானுங்களே அந்த தற்குறிகளை நான் சொல்றேன், வாயை திறக்கல. ரெண்டு மணிக்கு மேல பாருங்களேன், அந்த இணைய கைகூலிகள் இருக்குல்ல, ஒரு முக்கியமான சில எலும்பு பொறுக்கி பயல்கள் இருப்பாங்களே, ரெண்டு மணிக்கு மேல பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரியான பதிவு போட்டிருப்பானுங்க. என்ன போட்டிருப்பானுங்கன்னா, துப்புரவு தொழிலாளர்களை இழிவுபடுத்தியதால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு, இதனாலதான் தாக்கப்பட்டார் அப்படின்ற ரீதியில இந்த பிரச்சனையை டைவர்ட் பண்றதுக்காக அத்தனை எலும்பு பொறுக்கிகளும் திமுக தூக்கி போடக்கூடிய எச்சில் எலும்பு பொறுக்கிகளும் இன்றைக்கு ஒரே மாதிரியான பதிவை இணையத்துல போட்டிருக்கிறானுங்க. அதை எல்லாத்தையும் நான் பார்த்தேன், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. சவுக்கு சங்கர் பேசின அந்த குடிச்சிட்டு தூங்குறாங்க அப்படின்ற பேசின பேச்சை எல்லாரும் ஒரே மாதிரி பதிவிடுறான், ஒரே டைமிங்ல பதிவிடுறான், ஒரே வார்த்தைகளை உபயோகப்படுத்துறான். அப்ப இது ஒரு ஆர்கனைஸ்டா நடக்குது இந்த கிரைம். இந்த ஒரு பிளான் பண்ணி திட்டமிட்டு இது வந்து வடிவமைக்கப்படுறாங்க. ஏன்னா காலையிலிருந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பலரும் குரல் எழுப்பியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கண்டித்து கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர்களை, உங்களுடைய அவலத்தை வெளிக்கொண்டு வரவர்களை, ஊழலை தட்டி கேட்பவர்களை இப்படி தாக்குவது அநாகரிகமற்ற செயல் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை கூட கண்டன அறிக்கை விட்டிருக்காரு. அப்ப இதெல்லாம் இவர்களுக்கே ஆப்போசிட்டா ஃபயரா பேக் ஃபயரா ஆகும்போது இதை உணர்ந்து கொண்ட திமுக என்ன பண்ணுதுனாக்க, பெண் நிறுவனம் இருக்குல்ல, அதான் திராவிட மாப்பிள்ளை சபரிசன், மு க ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரிசன், அவர் நடத்தக்கூடிய அந்த பெண் நிறுவனம் என்ன பண்ணுதுனாக்க, வழக்கம் போல எலும்பு தூண்டல எல்லாத்துக்கும் தூக்கி போடுது. எல்லா யூடியூப் சேனல்ல பேசுறவன் அத்தனை பேருக்கு எலும்பு துண்டை தூக்கி போட்டு சவுக்கு சங்கர் துப்புரவு தொழிலாளர்களை இழிவுபடுத்துறதால தான் இந்த தாக்குதல் நடந்துச்சுன்னு பேசு அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் பேசுற அந்த இரண்டு நிமிஷ காட்சிகளை எல்லாருமே பதிவிட்டு எல்லாம் ஒரே மாதிரி பதிவிடுறானுங்க. அப்ப அந்த பேச்சு பேசி கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆகுது. ரெண்டு மாத காலம் வரைக்கும் எவனும் வாயை திறக்கல. அப்ப இன்னைக்கு இது நடைபெறுதா அப்படின்னாக்க அதற்கு காரணம் உண்மையான பிரச்சனையை திசை திருப்புவது.
அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கிறதா? அப்ப அதை மறைப்பதற்காக, அதை சவுக்கு சங்கர் பேசியதற்காக தான் இந்த தாக்குதல் சவுக்கு சங்கர் வீட்டின் மீதும் சவுக்கு சங்கர் தாயாரின் மீதும் சவுக்கு சங்கருக்கு கொலை மிரட்டல் விடுப்பதும் இன்றைக்கு நடந்திருக்கிறதா அப்படின்ற கேள்வி இயல்பா எழும்புதுல. அப்ப முழுக்க முழுக்க இது ஒரு அரச பயங்கரவாதம், தனக்கு எதிரான குரல் எங்குமே எழும்பிவிடக் கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு பாசிச அரசாங்கம் தான் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அதை தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சவுக்கு சங்கருக்கு நடந்தது நாளைக்கு யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம், எனக்கு நடக்கலாம், உங்களுக்கு நடக்கலாம். இதை கண்டும் காணாமல் போவது என்பது ஜனநாயகத்திற்கே பேராபத்து. உடனே இந்த கைகூலிகள்லாம் இன்றைக்கு இணையத்துல குறைச்சிட்டு இருப்பாங்க, அப்படியே உண்மை பிரச்சனை டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. அந்த வேலையை தான் இன்றைக்கு இணைய கைகூலிகள், திமுகவினுடைய இணைய கைகூலிகள் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சவுக்கு சங்கர் அவருடைய வீடு தாக்கப்படுவதற்கு மூன்று பேர் மிக மிக முக்கியமான காரணம். ஒன்னு, முதல் அக்யூஸ்ட் ஏ ஒன் அக்யூஸ்ட் பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை, ரெண்டாவது பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய அறிவுறுத்தலோடு, மூன்றாவது பாத்தீங்கன்னா சென்னை மாநகர கமிஷனர் அருண். இவர்கள் மூன்று பேருடைய ஒத்துழைப்போடு தான் இந்த தாக்குதல் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. இவர்கள் மூன்று பேருடைய ஒத்துழைப்பால் தான் இந்த தாக்குதலை நடத்தி இப்படி ஒரு மிரட்டலை இவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். தமிழக மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாசிச திமுக அரசை அகற்ற வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை. சவுக்கு சங்கர் தாயார் அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டிருக்காது அப்படின்னு நாம நம்புவோம். இந்த இக்கட்டான நேரத்தில் சவுக்கு சங்கர் அவர்களோடு துணை நிற்போம். அது மட்டுமல்லாமல் தூய்மை பணியாளர்களை இவர் பேசியது தவறுதான், அதற்கு இவர் மன்னிப்பு கேட்க வேண்டியதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பத்தி பேசின உடனே இப்படி ஒரு பூதத்தை இவனுங்க கிளப்புறானுங்கன்னா இவனுங்க எப்படிப்பட்ட ஆள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சவுக்கு சங்கரோடு துணை நிற்போம். பத்திரிகை சுதந்திரத்தை, கருத்து சுதந்திரத்தை நாம் பாதுகாப்போம். இந்த பாசிச அரசை வீட்டுக்கு அனுப்புவோம். நன்றி.